லிஜோ ஜோஸ் அப்படின்னு சொன்னாலே மலையாளத்தில் ஒரு லீடிங்கான இயக்குனர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ரீசெண்டாக கூட மலைக்கோட்டை வாலிபன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்தார் மலையாளத்தில். என்னதான் இந்த படத்தில் மோகன்லால் நடிச்சிருந்தாலும் ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த படத்தை பற்றி பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தாங்க. ஆனால் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வெறும் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் மட்டுமே தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அவர் எடுத்த நிறைய படங்கள் ஓரளவுக்கு பாப்புலரான படங்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அப்படிலாம் கிடையாது. அடுத்த படம் நாங்கள் வேற லெவலில் பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி இவருடைய படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு திரைப்படம் ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாக போகுது மலையாளத்தில். ஹன்சல் மேத்தாவோடைய ப்ரொடக்ஷனில் இப்போ லிஜோ ஜோஸோடைய இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில் இவங்க காம்பினேஷனில் ஒரு சூப்பரான படம் உருவாக போகுது. இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்லாம் இந்த படத்தை பற்றி நாங்கள் கொடுக்க போகிறோம், அதனால ரெடியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீது மோகன்தாஸோடைய இயக்கத்தில் டாக்ஸிக் அப்படின்ற படம் யஷ் இதில் நடிக்கிறாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். இந்த படத்தில் இன்னும் நிறைய நிறைய நடிகைகள் நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்க. படத்தின் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காம வந்த ஒரு விஷயம், இந்த படத்துடைய ஷூட்டிங் கிளிப்ஸ் எல்லாம் திடீர்னு ரிலீஸ் ஆச்சு. அனானிமஸாக யார் பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ரிலீஸ் ஆயிருச்சு. அது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக். ஏன்னா ஒரு நல்ல ஃபைட் சீக்வன்ஸ், அதில் யஷ் மேல் சட்டையெல்லாம் இல்லாமல் ஃபுல் பாடியை காமிச்சிட்டு இருக்கிற மாதிரி வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. என்னடா இது கொடுமை அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு பேச்சுக்கு உள்ளாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இப்போது செக்யூரிட்டியை ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்களாம். நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய மொபைல் ஃபோன்ஸ்லாம் வச்சிடணும். ஏன்னா லீடிங்கான ஆர்டிஸ்ட் இல்லாமல் வேறு யாராவது மொபைல் ஃபோன்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அது எல்லாத்தையும் வச்சுட்டு தான் தனியாக செக்யூரிட்டி டெஸ்கில் வச்சுட்டு தான் ஷூட்டிங்க்கே போகணும் அப்படின்ற மாதிரி இப்போ ஸ்ட்ரிக்டாக ரூல் போட்டிருக்காங்களாம். இது இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாருமே மொபைல் எடுக்கக்கூடாது, எல்லாரும் மொபைல் உள்ள தான் வச்சுருக்கணும், இல்லைன்னா செக்யூரிட்டி டெஸ்கில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொன்னதாகவும் இதனால் இந்த படத்துக்கு பலத்த பாதுகாப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வைரல் ஆச்சுன்னா ஒவ்வொரு சீனை போட்டாலே படம் ஓவர் ஆகிடும். அப்படி தானே மதராசிக்கு வந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, மதராசி ரொம்ப ஓப்பனாக எடுத்துட்டாங்க. பட் இதை அப்படி பண்ணுற மாதிரி கிடையாது. என்ன தான் ரொம்ப க்ளோஸ்டாக எடுத்தாலும் எப்படியாச்சும் வெளியே போயிடுது. தேவையில்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்டான சீன் ஏதாவது லீக் ஆச்சுன்னா படம் எடுக்கிறோம் இல்லையா, இவ்வளோ பணம் போட்டு அது வேஸ்ட்டாக போயிடுங்க, வேண்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க போல். அதனால் இந்த படத்துக்கு ஒரு பலத்த பாதுகாப்பு போட்டிருக்காங்க. டிஜோ ஜோஸோடைய இயக்கத்தில் பள்ளி சட்டம்பி அப்படின்ற ஒரு திரைப்படம் மலையாளத்தில் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தில் டொவினோ தாமஸ் நடிக்கிறாங்க. டொவினோ தாமஸோடைய ரீசன்ட் மூவிஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படம் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஒரு திரைப்படமாக இருக்கும் அவருடைய கெரியரில் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இந்த படத்தில் டிராகன் மூலியமாக ஃபேமஸான kayadu lohar, இப்போ இவங்க தான்ப்பா சென்சேஷனல் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக நிறைய படங்களை நம்ம இவங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த படங்கள்னு தொடர்ந்து சைன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிற இந்த பள்ளி சட்டம்பி அப்படின்ற திரைப்படத்துடைய ஷூட்டிங் விராப் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
எப்போ ஆரம்பிச்சாங்கலாம் தெரியாது, ஆனால் முடிக்கும் போது மட்டும் wrap அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எனிவேஸ், இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு அப்டேட் தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். wrap அப் ஆயிடுச்சு. இந்த படத்துடைய வேலைகள்லாம் இன்னும் கொஞ்சம் வேகமாக ஆரம்பிக்க போகிறாங்க. கண்டிப்பாக இந்த படம் அடுத்த வருஷம் நம்மளை பார்க்க வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி பாசிபிலிட்டி இருந்தால் இந்த வருஷமே கூட நியூ இயருக்கு ரிலீஸ் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசிலேஷன் மைண்டில் தான் இருக்காங்க. சீக்கிரமாக இந்த படத்தோடைய அப்டேட் நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கயாடு லோகருடைய அடுத்தடுத்த படங்களுடைய அப்டேட்டு வரிசையாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் பங்கி அப்படின்ற ஒரு படம் இப்போ நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரோமோலாம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப வைரலாக போச்சு. கே வி அனுதீப்போடைய இயக்கத்தில் இந்த படம் வெறும் கயாடு லோகருடைய படம் அப்படின்ற மாதிரி அவங்களே லீட் பண்ணியிருக்கிற மாதிரி தான் உருவாகியிருக்கு. பெருசாக ஹீரோக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஒரு ஹீரோயின் லீடிங் சப்ஜெக்டாக இந்த படம் உருவாகியிருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை கிறிஸ்மஸை முன்னிட்டு வச்சிருக்காங்களா. ஸோ கிறிஸ்மஸ்க்கு இந்த திரைப்படத்தை நம்ம பார்த்து ரசிக்கலாம் தேட்டர்ஸில் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இதோடைய ரிலீஸுக்கு உண்டான வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. அதனால கயடுக்கு வரிசையாக இந்த வருஷங்களே ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இயரே எண்டுக்கு வந்துருச்சு. ஈவன் டிராகன் படமே இப்போ தான் ரிலீஸ் பண்ணாங்க, அதுக்குள்ளே ஒரு பெரிய வைரலை கிரியேட் பண்ணி விட்டுச்சு. அதே மாதிரி இப்போ கயடு வரிசையாக நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷமே இவங்களுடைய படங்கள்லாம் வரிசையாக ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னும் இவங்களுடைய மார்க்கெட் இந்த வருஷமே அதிகரிக்கும். இதன் மூலியமா அடுத்த வருஷத்துலேருந்து பெரிய சம்பளம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.